ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் தாத்தா பாட்டி கூட பேசியிருக்கும் போது ஸ்டாஃப் ஃபோன் பண்ணுறாரு. வெண்ணிலா தற்கொலை முயற்சி பண்ணி மாடியிலேருந்து குதிச்சுக்கிறா சார், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான்னு சொன்னதும் தாத்தா பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. பாட்டி சரி, உனக்கு நல்லது தாண்டா செய்கிற, இவ ஏன்டா உன்னை மறுபடியும் மறுபடியும் இது போல் பண்ணுறான்னு தான் எல்லா வருத்தம். தாத்தா லாயர்கிட்ட பேசுகிறாரு. நீ வீட்டில் இருக்காத, உடனே கிளம்பு, தலைமறைவாகிருன்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாரு. நம் விஜயும் கிளம்பி போகும்போது இங்கே கங்கா காவேரிலாம் பேசிக்கின்னு இருக்கும்போது குமரன் ஓடி வெண்ணிலா மாடியிலேருந்து விழுந்துட்டா, விஜய் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால தான் தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மீடியா நியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இது போல் ஆயிடுச்சுன்னு சொன்னதும் காவேரி மனக்கவலையோடு வெளியே வரா. வெளியே வந்ததை விஜய் ஏற்றிக்கின்னு போயிட்டு இது போல் சரி அவள் நம்ம எதுவும் தவறு செய்யலை, அவள் தானே இது போல் பண்ணியிருக்கிறா, நீ அழாத, நீ அழுதா நான் எப்படி போக முடியும், லாயர் என்னை வெளியில் த தலைமறைவாக இருக்க சொல்லிக்கிறாரு, நான் தலைமறைவாக இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த வெண்ணிலா எப்படி பொழைப்பாளா, எனக்கு அதை நினச்சா தான் கஷ்டமாக இருக்குதுன்னு அந்த வெண்ணிலாவுக்காக தான் விஜய் கஷ்டப்படுறாரு, காவேரி கஷ்டப்படுறாங்க. ஆனால் வெண் இங்கே சிம் கார்டு ஒன்று தராரு. சிம் கார்டை கொடுத்து தான் உன்னையும் போலீஸ் தேடி வருவாங்க, நீ வேறு சிம் கார்டை மாற்றி பத்திரமா இரு, நான் சொல்கிறத செய்துக்க, லாயர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போகிறாரு. இங்கே போகும்போது நம்ம காவேரி வந்து சிம் கார்டை மாற்றி தான் கொண்டுக்கின்னு போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாமாவோட போய் விசாரிக்கும் போது இந்த மாமா வந்து அவள் கோவிலில் சொன்னபடியே தற்கொலை பண்ணிக்கலான்னு சொல்கிறாரு. சொல்லும் போது தடுமாறுறாரு. காவேரி முறைச்சா பார்க்குறா, உண்மையை சொல்லுங்கள் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த டைமில் போலீஸ் வராங்க. உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, எல்லாம் எனக்கு தெரியும், ஃபோனை கொடுன்னு காவேரி அண்ணேருந்து ஃபோனை வாங்குறாங்க. கண்டிப்பாக காவேரி வந்து சிம் கார்டை மாற்றிருக்கணும். இந்த தண்டனையிலேருந்து விஜய் வந்து முன்ஜாமீன் மூலிமா தான் வெளியில் வரணும். இங்கே மாமா வந்து அக்கா வளர்த்த வளர்ப்புக்காகவாச்சு பசுபதி தான் செய்தாருன்னு சொல்லணும். ஏன்னா அவருக்கு நடக்க போகிற பிரச்சனையும் பின்னாடி பார்த்துக்கலாம். பசுபதிக்கு தான் இந்த தண்டனை கிடைக்கணும், நாங்கள் Vikaவுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குது.